ஜார்க்கண்ட் மாநிலத்தின் முதல்வராக சம்பாய் சோரன் அவர்கள் பதவியேற்றிருக்கிறார். இதற்கான பதவியேற்பு விழாவானது ஆளுநர் மாளிகையில் நடைபெற்றது. பதவியேற்பு விழா சற்று நேரத்திற்கு முன்பு நடைபெற்று முடிந்திருக்கிறது. குறிப்பாக ஜார்க்கண்ட் மாநில ஆளுநர் சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் பதவியேற்பு விழாவை நடத்தி வைத்தார். முதல்வராக போக்குவரத்து துறை அமைச்சராக பதவி வகித்து வந்த சம்பாய் சோரன் அவர்கள் தற்பொழுது முதல்வராக பதவியேற்றிருப்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்த 10 நாட்களுக்குள் அவர் சட்டப்பேரவையில் பெரும்பான்மையை நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார். குறிப்பாக ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா மற்றும் காங்கிரஸ் கட்சி கூட்டணியாக செயல்பட்டு வருகிறது. அவர்களுக்கு 40க்கும் மேற்பட்ட எம்எல்ஏக்களின் ஆதரவு இருக்கிறது. இந்த சூழ்நிலையில் அடுத்து வரக்கூடிய 10 நாட்களுக்குள் சட்டப்பேரவையினை உடனடியாக கூட்டி அவர் தனது பெரும்பான்மையை நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார். ஏற்கனவே பல்வேறு அரசியல் குழப்பங்கள் நிலவி வரக்கூடிய சூழ்நிலையில் இப்படி ஒரு முடிவினை ஆளுநர் அவர்கள் பிறப்பித்து உத்தரவு பிறப்பித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. நேற்றைய தினம் அவர்கள் தனது எம்எல்ஏக்களை பாதுகாப்பதற்காக ஹைதராபாத் செல்வதற்கு விமான நிலையம் வந்தனர். ஆனால் மோசமான வானிலை காரணமாக அனைத்து விமானங்களும் ரத்து செய்யப்பட்டுவிட்டன. இதனால் உடனடியாக எம்எல்ஏக்கள் அனைவரும் விமான நிலையத்தை விட்டு வெளியே வந்து உடனடியாக அவர்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு கொண்டு செல்லப்பட்டு தங்க வைக்கப்பட்டனர். தற்பொழுது பம்பாய் சோரன் அவர்கள் முதல்வராக பதவியேற்றிருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவர் எம்எல்ஏக்களை தனது கட்டுப்பாட்டில் வைத்திருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால் குதிரை பேரத்தில் ஈடுபடலாம், எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்கலாம் என்ற ஒரு கருத்து நிலவி வரக்கூடிய சூழ்நிலையில் அவர் தனது எம்எல்ஏக்களை பாதுகாத்து வைக்க வேண்டிய சூழ்நிலை இருந்திருக்கிறது. உடனடியாக அவர் சட்டப்பேரவை கூட்டி எம்எல்ஏக்களின் ஆதரவினை பெற வேண்டிய கட்டாயமும் எழுந்திருக்கிறது. இப்படி பல்வேறு அரசியல் குழப்பங்கள் ஜார்க்கண்ட் மாநிலத்தில் நிலவி வருவது குறிப்பிடத்தக்கது. அதே சூழ்நிலையில் அந்த மாநிலத்தின் முன்னாள் முதல்வர் அவர்கள் தற்பொழுது சிறை சென்றிருக்கிறார். நில மோசடி வழக்கில் கைது செய்யப்பட்டு அமலாக்கத்துறையினால் சிறையில் அடைக்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. அவர் மீதான விசாரணையும் தொடர்ந்து நடைபெற்று வருவது குறிப்பிடத்தக்கது.